Okay, super. ஐயா வணக்கம் ஐயா. ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ரஸரை யூஸ் பண்ணி வந்து சொட்டு நீர் அமைச்சிருக்கீங்க. கம்ப்ரஸர் ஆயில் மோட்டரை யூஸ் பண்ணி யாருமே இப்படி பண்ணது கிடையாது. பட் நீங்கள் வந்து நல்லா பண்ணி சக்ஸஸாக முடிச்சிருக்கீங்க. மிளகா அப்படி நிறைய பருவம் போட்டிருக்கீங்க. இதெல்லாம் சொல்லாத முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க சார். உங்கள் பேர் என்ன பேர், இது எந்த ஊர்?
என் பேர் முருகேசன். எனக்கு சொந்த ஊர் வந்து செட்டிகுளம் பண்ணை ஸ்ரீரங்க நாராயணபுரம். ஒரு 5 ஏக்கர் ஒரு தோட்டம் வாங்கி இதில் பண்ணிகிட்ருக்கேன்.
அது சொட்டு நீர் வந்து ஆக்சுவலாக வந்து ஓப்பன் ஹோல் மோட்ரு, சப்மர்சிபிள் மோட்டரில் தான் டேரெக்டாக பார்ப்பாங்க. நீங்கள் வந்து கம்ப்ரஸர் மோட்டரில் எப்படி பண்ணீங்க, அது எப்படி சாத்தியமாச்சு,
இங்கே போர் வந்து மேலே 150 அடியில் தண்ணி இருந்தது. 2 போரும் சேர்ந்து தண்ணி வர்றதை பார்த்தா ஒரு 2 இன்ச்சு தண்ணி வர்ற மாதிரி இருந்தது. அதனால் இப்போ சொட்டு நீர் போட்டால் காற்று இல்லாமல் சொட்டு நீர் போனால் சரி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணிட்டு போட்டேன். அது சக்ஸஸ் ஆகிடுச்சி.
இந்த ஐடியா எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
நான் ஏற்கனவே நார்மலாக அங்கே இருக்குன்ற பக்கத்தில் எனக்கு தோட்டம் இருக்குது. அங்கே வந்து நான் ஒரு 16 வருஷமாக இந்த சொட்டு நீர் போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அந்த இதை வச்சு அதில் உள்ள அனுபவத்தை வச்சு இதில் பண்ணேன். இது சக்ஸஸ் ஆகிடுச்சி.
இப்போ சப்மர்சிபிள் மோட்ரு, ஓப்பன் ஹோல் மோட்டர்னால் ஒரே மாதிரி அந்த ஃபோர்ஸ் இருக்கும். பட் கம்ப்ரஸர் போடச்சில விட்டு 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 தள்ளும். அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா தோணுச்சு?
அப்போ வந்து இந்த போர் வந்து 1.5 இன்ச்சு பைப்புலேருந்து தண்ணி வருது. அந்த கம்ப்ரஸர்லேருந்து வர ஏற வெளியே ஏற்றிட்டே தண்ணி மட்டும்தானே வரும். அப்போ தண்ணி வரும்போது அந்த தண்ணி வந்து 2 இன்ச்சு தண்ணி 1.5 இன்ச்சு தண்ணி வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி பாய்ச்சிக்கலாமல் தண்ணி காலில் விட்டாக்கி நேரடியில் விட்டால் தண்ணி கீழே பூமியிலே குடிச்சிடும் எல்லா தண்ணியும். அங்கே வந்து சேராது, தண்ணி பாய்க்க முடியாது. அப்போ சொட்டு நீருக்கு இந்த மாதிரி போட்டால் சரியாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் போட்டு பார்த்தா சரியாக இருந்தது.
சார், இப்போ ஆயில் மோட்டர்னு சொன்னீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆயில் இன்ஜின் வந்து இது 6 HP oil engine, slow speed. இல்லை 5 HP compressor மாட்டுக்கு. இந்த கம்ப்ரஸரை ரெண்டாக பிரித்து விட்ருக்கு.
இது 150 அடி போர். இதில் 1.5 இன்ச்சு பைப் போட்டு மாட்டி விட்ருக்கு. அது மாட்டி விட்டதுலேருந்து இது இன்ஜினை கூல் பண்ணுறதுக்காக இதிலேருந்து பைப் போகுது.
நீங்கள் கம்ப்ரஸர் போட்டிருக்கீங்களா? இது என்னென்ன டீட்டெயில், எப்படி அமைச்சிங்க, அதை பற்றி ஃபுல்லாக சொல்லுங்கள் சார்.
தம்பி, இதில் வந்து 2 போர் இருக்குது.
ஆ
2 போருக்கும் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு பைப்பு டெலிவரி போட்டிருக்கு. அதிலேருந்து வர்ற ஏரை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன்.
ஆ சரியா.
ரெண்டாக பிரித்து இதில் வந்து இது பண்ணியிருக்கேன்.
ஆ சரியா சரி.
1.5 இன்ச்சில் இருந்து வரதை 2 இன்ச்சு ஏராக பிரிச்சாக்கி மேலே வந்து வர தண்ணி காற்று வந்து மேலே போயிடும், தண்ணி கீழே நிற்கிங்கிறதுக்காக 2 இன்ச்சாக போட்டு பிரிச்சிருக்கிறேன்.
ஆ
2 இன்ச்சாக பிரித்து அதிலேருந்து வர ஒருவேளை அதிலேருந்தும் கம்ப்ரஸர் ஓவர் ஏர் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கி சரி வராது அப்படிங்கிறதுக்காக கூட ஒரு ஏர் போட்டிருக்கிறேன்.
கூட ஆ சரி சரி.
அதுக்கப்புறமா ஒரு ஓப்பன் வால்வு விட்டுருக்கிறேன். இந்த ஓப்பன் வால்வு எதுக்கு விட்டுருக்குன்னாக்கி பைப் உடையாமல் இருக்கிறதுக்கு. மீறி வர தண்ணி வெளியே போயிடும், ஏரும் வெளியே போயிடும்.
ஆ சரி.
இந்த 3 குண்டு வால்வும் அடைச்சிக்கிட்டாலும் இது 4வது வாரத்தில் வெளியே போயிடும் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டிருக்கேன்.
வெளியே போயிடும்.
இதிலேருந்து மிளகாய்க்கு இதுலேருந்து டெலிவரி போகுது.
இப்போ நீங்கள் மிளகா போட்டிருக்கீங்க, ஓகே. பட் உரம் எல்லாம் கலக்கி விடுக்கிறதுக்கு என்ன செய்வீங்க?
அது இந்த பக்கம் இப்படி போன பிறகு வெஞ்சூரி வச்சு தான் உரம் போடுவோம் நாங்கள்.
ஆ
இதில் வந்து வெஞ்சூரி வைக்க முடியாது கம்ப்ரஸரில் அப்படின்னு என் ஐடியாப்படியே இதை பண்ணேன்.
ஓ
இது வந்து ஒரு ஓப்பன் வால்வு, இதேமாதிரி ஒரு ஓப்பன் வால்வு வச்சேன்.
அடைக்காமல் எல்லா உரமும் கரெக்டாக போகுதா?
ஆமாம், அதாவது டிஐபி மட்டும் கலக்கி உள்ளே ஊற்றணும்.
ஆ சரி சரி.
மற்ற உரங்களை வந்து யூரியா வந்து உள்ளே போட்டு தண்ணி விட்டுறலாம். உள்ளே அள்ளி போட்டாலே போதும்.
அள்ளி போட்டாலே.
ஆமாம், ஒவ்வொரு இடத்துக்கு 5 கிலோன்னா 5 கிலோ தூக்கி உள்ளே போட்டாலே தண்ணி போகும்போது கம்ப்ரஸர் அடிச்சிட்டு போகும்போதே கரைஞ்சிரும். டிஐபி மட்டும் கரையாது, அதனால் கரைச்சி உள்ளே ஓடுவேன். அது உரத்தை போட்டு விட்றதுலேருந்து இங்கே வந்து ஒரு 2.5 இன்ச்சு பைப்புலேயே வருது. 2.5 இன்ச்சு பைப்பில் இருந்து இதில் 2 இன்ச்சாக பிரிச்சிருக்கிறேன். 2 இன்ச்சாக பிரித்து 1.5 இன்ச்சு தண்ணி டெலிவரி இருந்ததுன்னு சொன்னாக்கி, சாதாரண மோட்டரில் 1.5 இன்ச்சு தண்ணி இருந்ததுன்னு சொன்னாக்கி 16 மரம் 32 பைப்பு போகும். 60 அடி நீளத்துக்கு உள்ள பைப்பில் ஏற்கனவே 60 அடி ஒரு சைடு 60 60 அடி சொட்டு நீர் பாசனத்துக்கு 16 mm பைப்பில் 14 பைப்பு தான் ஒழுங்காக பாயும். அதுக்கு மேலே போட்டால் ஒழுங்காக பாயாது, குறைச்சி பாயும். நம்ம வாழை எல்லாமே வாழை மிளகு எல்லாருக்குமே போடுறது நல்லி வந்து அதுக்கு தகுந்த தான் தண்ணி விட முடியும். ஒரு இதுக்கு குறைஞ்ச 4 லிட்டர் தண்ணியாவது தேவைப்படும் ஒரு குண்டுக்கு. 3.5 அடிக்கு 4 மிளகு நடும்போது ஒரு குண்டுக்கு 4 லிட்டர் தண்ணியாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் தேவைப்படும். அப்படிங்கும்போது இது வந்து 14 நல்லி வச்சுருக்கிறேன்.
ஒரு வரிசையில்
ஒரு வருஷைக்கு 14 எண்ணம். 14 எண்ணம்னாக்கி 60 60 நீளத்துக்கு 16, இந்த சைடு 60 அடி, இந்த சைடு 60 அடி, 16 பைப்பு இந்த இறக்கி 16 பைப்பு அந்த இறக்கி 32 பைப்பு போகும்.
இப்போ ஒரே டைமில் எவ்வளோ இடம் பாயுது?
ஒரே டைமில் 16 மரம் 32 பைப்பு 3.5 அடி இடைவெளி.
இப்போ என்னென்ன பருவங்கள் போடுறீங்க?
பருவம் இதில் 1 ஏக்கர் மிளகு நட்டிருக்கேன், 1 ஏக்கர் பாவை போட்டிருக்கேன்.
எல்லாமே சொட்டு நீர் தானே?
எல்லாமே சொட்டு நீர். இதே மாதிரி நீட்டாக போட்டு பண்ணியிருக்கேன். கிளியராக பாயுது.
சரி, இப்போ உங்களை பார்த்து சில விவசாயிகள் கம்ப்ரஸர் போட்டு வச்சுருப்பாங்க, அவங்களும் இதே மாதிரி பண்ணலாமா?
கம்ப்ரஸர் தண்ணி இருக்கணும். போரில் தண்ணி இருந்தால் சரி தான். தண்ணி ரெண்டும் சேர்ந்து டெலிவரி வந்து ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாவது வெளியே வரக்கூடிய அளவுக்கு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சாவது வரணும்.
வரணும்.
தண்ணி ரெண்டும் சேர்ந்து சாதாரண மட்டுக்கு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி வரக்கூடிய அளவில் இருந்தால் போட்டு விட்டுறலாம். தண்ணி குறையா இருந்தால் போட முடியாது. 1.5 இன்ச்சு தண்ணி இருந்தால் இதேமாதிரி போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா பைப்பை குறைச்சி போடணும். பாய்க்க முடியாதுன்னு நினைக்காண்டா முயற்சி பண்ணி இதை பண்ணிடலாம். இதை அப்படி பண்ணி இதை மாதிரி நான் பண்ண மாதிரி பண்ணால் பண்ணலாம். இப்போ 16 16 32 பைப்பு, 32 பைப்பும் சேர்ந்தது வந்து
மொத்தமாக சென்ட் 12 சென்ட் போய்.
ஒரு நேரத்துக்கு 12 சென்ட் பாயுது.
இப்போ நீங்கள் டீசல் வச்சு பண்ணதில் வந்து தன்பாய்ச்சல் போடுறதுக்கும் இப்போ சொட்டு நீர் போடுறதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ மிச்சமாகுது காசு?
டீசலில் போட்டு சாதாரண பாய்க்காக இருந்தால் பாய்க்க முடியாது. மிளகுக்கு தண்ணி பாயாது. மிளகு வந்து தண்ணி நிறையா பாய்க்கணும். ஏன்னா இது வந்து 4 நாள் சாதாரண நேரத்தில் 3 நாள் 4 நாளைக்கு வரைக்கும் மிளகு தண்ணி பாய்ப்போம். சொட்டு நீர் இருக்கும்போது டெய்லி பாய்க்கணும். அதுவும் வெயில் அடிச்சுன்னா காலையிலையும் சாயங்காலம் பாய்க்கணும். இது நமக்கு சொட்டு நீர் போடுறதுனால காலையிலையும் சாயங்காலம் பாய்ச்சாலும் காலையில் 2 லிட்டரு சாயங்காலம் 2 லிட்டரு தண்ணி விட்டாலும் போதும். ஒரு குண்டுக்கு 2 லிட்டரு தண்ணி வரக்கூடிய அளவுக்கு தண்ணி பாய்ப்பேன். ஒரு கரெக்டாக 20 நிமிஷம் போடுவேன் வெயில் நேரத்தில். போட்டால் போதும், கரெக்டாக பாய்ச்சிடும்.
கரெக்டாக வந்துடும் எல்லாத்துக்கும்.
இது 16 mm பைப்பில் இதில் ஒரு நிப்பிள் வந்து சின்ன நிப்பிள் 4 mm நிப்பிள், 4 mm நிப்பிளில் ஒரு 6 mm டீப் மைக்ரோ டீப் சொருகி போட்டிருக்கேன். மைக்ரோ டீப் எதுக்கு சொல்லினா இதான் முக்கியமானது. சாதாரண இது பண்ணி போட்டால் கீழே போடும்போது மண் மோட்ரு ஆஃப் பண்ணும்போது நிறைய மண்ணை உள்ளே இழுத்துரும். அந்த டீப் போட்டிருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த டீப்பு இல்லாமல் இருந்ததுனாக்கி மண்ணை உள்ளே இழுத்துரும் மோட்ரு ஆஃப் பண்ணும்போது யார். அதனால் இந்த டீப் போட்டிருக்கேன். டீப் போடும்போது ஸ்பீடாகவும் சாடாது, இதில் சுலபமாக சாடும் ஒன்று. ரெண்டாவது இது வந்து மண்ணை இழுக்காது. உள்ளேருந்து உள்ள மண்ணை இழுத்துட்டுனா இதை அடைச்சி விடும் நல்லி தண்ணி சாடாத மறுநாள்.
ஓ சரி சரி.
இது வருஷத்துக்கு பிரச்சனை இருக்காது. நம்ம போட்ட நாளிலேருந்து ஃபுல்லாகவே எல்லாம் 100 செண்டை 8ஆட்டு பிரிச்சிருக்கிறேன்.
ஆ சரி சரி.
8ஆக பிரித்து அதை 8 வால்வாட்டு போட்டு அதை பண்ணியிருக்கேன். ஒரு 16 mm பைப்பு வந்து 8 ரூபா 50, 8 ரூபா மினிமம். 8 ரூபா பைப்பு தான் நல்லாயிருக்கும். 8 ரூபா பைப்பு இது. அப்புறம் அதில் 3.5 அடிக்கு ஒரு இடத்துல இது பண்ணி நல்லி போட்டு அதில் மைக்ரோ டியூப் சொல்லியிருக்கேன்.
மொத்தம் எவ்வளோ பைப்பு செலவாயிருக்கு?
20 பைப்பு 2 இன்ச்சு பைப்பு, ஒரு 10 பைப்பு 2.5 இன்ச்சு பைப்பு, 30 பைப்பு ஒயிட் பைப்பு செலவாயிருக்கு. ஏக்கருக்கும்
ஒரு திருப்பி இன்வெஸ்ட்மெண்ட் தான், அப்படி தானே?
ஒரு திருப்பு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 15 வருஷத்துக்கு பிரச்சனை கிடையாது. கேரண்டியாக 15 வருஷம் போடலாம்.
15 வருஷத்துக்கு எத்தனை எத்தனை பருவம்னாலும் போட்டு எடுத்து
3 மாதத்துக்கு ஒரு பருவமாக இருந்தாலும் சரி, அது அப்பப்போ போட்டு எடுத்துக்கிடலாம். 90 நாளைக்கு.
இல்லை, நம்ம மிளகா மட்டும் தான் போடலாமா, வேறு என்ன பருவம்னாலும்?
இல்லை மிளகாய்க்கு இது போடலாம். இல்லைன்னு சொன்னாய்க்கு வேறு மற்ற பருவம் செய்தாலும் அந்த லெந்த 3 அடிங்கிறத 7 அடி ஆட்டு மாற்றிக்கிடணும். கூட ஒரு பைப்பு தேவைப்படாது கொடி ஐட்டத்துக்கு.
ஆ சரி
பாவை புடலை மற்ற மாதிரி போட்டாக்கி கூட இருக்க ஒரு பைப்பை எடுத்துகிட்டு போட்டுடலாம். 3 பைப்பு 4 பைப்புக்கு ஒரு இடத்துல ஒரு பைப்பு விட்டுறணும். விட்டால் மருந்தடிக்க போகிறதுக்கு அதை நம்ம மூட போடாமல் மருந்தடிக்க காப்பறிக்க மற்ற மாதிரி போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஐயா, அதாவது கம்ப்ரஸரில் வந்து சொட்டு நீர் அமைக்கிறது வந்து இதுவரை யாருமே முயற்சி பண்ணாதது ஒன்று. நீங்கள் அதில் முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்கீங்க. இது இவ்வளோக்குள்ளே எங்களுக்கு வீடியோ விளக்கமாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி தம்பி. நல்லபடியாக எல்லாத்துக்கும் தெரிய நல்லபடியாக பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா காய்ச்சிருக்கு மிளகு. இப்போ தான் காய்க்க வந்திருக்கு. 90 நாள் தான் ஆச்சு நட்டு. மிளகு இப்போ தான் காய்க்கு வந்திருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி இது பறிச்சா ஒரு பறி பறிச்சிருக்கு, ரெண்டாவது பறிக்கைக்கு இப்போ தான் ஆரம்பம். செடி பரவாயில்ல, சுமாராக இருக்குது. ஆனால் செடி இதை விட நல்லா கொண்டு வந்துடலாம். நல்லா இதை விட முயற்சி பண்ணால் நல்லா கொண்டு வந்துடலாம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால பண்ண முடியாமல் கொஞ்சம் குறைச்சி பண்ணியிருக்கு. இன்னும் நல்லா வரும், இது நல்லா வந்துடும்.